வணக்கம் live Chennai dot com viewers. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல தை பிறந்தால் சென்னையில் ஒரு புதிய வழி பிறக்க இருக்கிறது. அதாவது சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனமும் பறக்கும் தொடருந்து நிறுவனமும் ஒன்றிணைவதற்கான வரலாற்று சிறப்புமிக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் வரும் தை மாதத்திலிருந்து கையெழுத்தாக இருக்கிறது. வாருங்கள், இதை பற்றிய விரிவான செய்தியை இந்த தொகுப்பில் பார்ப்போம். நீண்ட காலமாகவே சென்னை மக்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருப்பது சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனமும் பறக்கும் ரயில் சேவையும் ஒன்றிணையும் இந்த திட்டத்திற்காகத்தான். இந்த திட்டம் வருகின்ற தை மாதத்திலிருந்து கையெழுத்தாக இருப்பது சென்னை மக்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் அளித்துள்ளது. ஏறக்குறைய மூவாயிரம் கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டு வரும் இந்த திட்டம் உலக வங்கியின் நிதி உதவியுடன் செயல்படுத்தப்பட இருக்கிறது. பழைய ரயில் சேவைகள் அனைத்தும் மெட்ரோ தரத்திற்கு உயர்த்தப்பட்டு நவீனமயமாக்கப்பட இருக்கிறது. வேளச்சேரி முதல் புனித தோமையார் மலை வரை உள்ள என்ஜிஎஸ் பணிகள் முடிக்கப்பட்டு விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என தெரிகிறது. இனி ஒரே பயணச்சீட்டு மூலம் சென்னை மாநகரம் முழுவதும் தடையின்றி பயணிக்கலாம். பழைய ரயில் பெட்டிகள் அகற்றப்பட்டு குளிரூட்டப்பட்ட புதிய ரயில் பெட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. தை மாதத்தில் கையெழுத்தாக போகும் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் மற்றும் பறக்கும் ரயில் சேவை திட்டத்திற்காக எத்தனை பேர் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை இந்த காணொலியின் கருத்து பக்கத்தில் தெரிவிக்கவும்.